எதற்காக துவங்குகிறோம் என்பதை மறந்து விடுகிறது. ஒன்று எட்டுக்கூடிய ஆட்சி பெறும் பொழுது மனச்சிதைவு என்னும் நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சில நேரத்துக்கு அப்புறம் ஃபோன் எடுக்காதீங்க. என்ன ஆயிரப்போகுது? நமக்கு ஒன்றும் அம்பானி தம்பி கும்பானி ஃபோன் பண்ண போறதில்ல, நமக்கு யாரும் ஃபோன் பண்ண போறதில்ல, நம்ம நல்லவன், நமக்கு எதுவும் எந்த கெட்டவனும் ஃபோன் பண்ண போறதில்ல, நம்மளை யாரும் தேடிட்டு வர போறதில்ல, நமக்கு என்ன நடந்துற போகுது? பழைய காலத்து புரண்டை வேணாலும் ஃபோன் பண்ணுவோம், அவ்வளோதான், நான் நாளைக்கு பேசிக்கலாம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நீங்கள் வந்து உங்களுடைய பிரைவேசி டைமை நீங்கள் ஒதுக்க வேண்டும். ஒன்று எட்டுக்குடைய Sukran ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் என்பதை நீங்கள் உருவாக்க வேண்டும். உங்களுக்கான ஒரு ஸ்பேஸ், இதுதான் உங்களோட ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸில் நீங்கள் மட்டும் தான் டிராவல் பண்ணணும். இதில் நீங்கள் உறுதியாக இருங்க. ஏன்னா எட்டுக்குடையவன்னா சொத்து, சொத்து சேர்வதற்கான வழிகள். நிறைய பேர் என்ன ஆகுனா, என்ன ஒன்று எட்டு கூடிய ஆட்சிங்கும் போது நம்மளுடைய முயற்சிகளே நமக்கு வழக்காக வரும்னு நான் சொல்ல வந்தேன். சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த சொத்து வாங்குறதுக்கான குறுக்கு வழிகள்லாம் சொல்லுவாங்க. சார் இப்படி டாக்குமெண்ட்லாம் மா மாற்றி பண்ணிடலாம் சார், இப்படி செட்டிங் பண்ணிடலாம் சார், யாருக்குமே தெரியாமல் போயிடும் சார், வேல்யூவை ஏற்றி போடலாம் சார், இது யாருக்குமே தெரியாம. இது தயவுசெய்து நினச்சிக்காதீங்க, யாருக்குமே தெரியாதுன்னு ஒரு விஷயம் இந்த உலகத்திலே எதுவும் கிடையாது. நீங்கள் எதையெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு வேணா சொல்லுங்க, ஆனால் இது யாரோ ஒருத்தர் ஏற்கனவே முயற்சி பண்ணதாக தான் இருக்கும். நீங்கள் பண்ணுற அத்தனை